அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. என்னையும் என்னை விட்டு இறையும் பிரியாது அம்மையும் அப்பனும் ஆகிய அருட்பெரும் சோதியை வணங்கி சோதிட துறையிலே உங்கள் முன் நான் நிற்பதற்கு அடிப்படை காரணமாக இருந்த கோவிந்த நாயர் ஐயா அவர்களையும், கிருஷ்ணமூர்த்தி பத்ததியினுடைய முறையிலே கிருஷ்ணமூர்த்திக்கு அடுத்த இடத்தில் இருந்த எனது குருநாதர் அன்னூர் MP Shanmugam ஐயா, the author of Astro Secrets ஐயா அவர்களையும், கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களையும், ராம் நன்னேந்திர சரஸ்வதி சாமி அவர்களையும், ராம்போ ஐயா அவர்களையும் வணங்கி, உச்சிஷ்ட மகா கணபதியின் பேரருளால் இங்கு இந்த ஈசன் அறக்கட்டளையானது 25 மாதங்களை கடந்து இன்று அற்புதமான ஒரு அரங்கத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக ஜோதிட கருத்துக்களை ஜோதிடர்கள் முன்பு நமக்கு பங்கி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக சொல்லுகின்ற கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டிருந்து இந்த ஈசன் அறக்கட்டளையை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கின்ற பண்டிட் பாலசுப்ரமணிய ஐயா அவர்களையும், அவர்களோடு இணைந்து பணியாற்றுகின்ற அத்தனை பொறுப்பாளர்களையும் doctor K.S. Radhakrishnan astrology research foundation KP சிஸ்டத்தின் சார்பாகவும், இந்த ஜோதி மைய அறக்கட்டளை சன்மார்க்க நெறியின் சார்பாகவும் வணங்கி வாழ்த்தி, இந்த அறக்கட்டளையானது நீண்ட ஆயுளை பெற்று இந்த அறக்கட்டளைக்கு தேவையான அத்தனை நிறை செல்வங்களையும் இறையருளால் பெற்று இந்த உலகம் நெடிது புகழ நீண்டு வாழ முதலில் ஜோதிமைய அறக்கட்டளையோடு முனைவர் காசோ ராதாகிருஷ்ணனுடைய KP முறை அறக்கட்டளையும் வாழ்த்தி, மேடையிலே வீற்றிருக்கின்ற சோதிட சான்றோர் பெருமக்களையும் இப்பொழுது பசித்தோர் முகம் பாராது இருந்தேனா என்று வள்ளல் பெருமான் சொல்லுகின்ற அந்த பசிக்கின்ற வேளையிலே நாம் KP முறையை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த மேடையில் அமர்ந்து கொண்டு பல்வேறு சோதிட முறைகளையெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கின்ற அத்தனை சோதிட சான்றோர்களையும் ஆய்வாளர்களையும் வணங்கி, இப்பொழுது என்னை ஒரு அரை நிமிடம் அறிமுகப்படுத்தி கொண்டு KP முறை என்றால் என்ன, அதை எப்படி பார்க்க வேண்டும், அதனுடைய துல்லிய நிலைகள் என்ன, எப்படி பலன்கள் சரியாக வருகிறது, அதற்கு சான்று என்ன என்பதை பற்றித்தான் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். நாம் நடத்திய KP மாநாட்டில் இந்த பெரியோரெல்லாம் கலந்து கொண்டு பல அற்புதங்களை எல்லாம் நிகழ்த்தினார்கள்.
ஆகவே பெரியோர்களே, இந்த உலகத்திலே எத்தனையோ விதமான சோதிட முறைகள் இருந்தாலும் KS கிருஷ்ணமூர்த்தியை பொறுத்தவரையில் இந்த உலக சோதிடத்தை இரண்டு பகுதிகளாக பிரித்து கொள்கிறார். ஒன்று மேற்கத்திய நாடுகள் உடைய முறை, இன்னொன்று கிழக்கத்திய நாடுகள் உடைய முறை. இந்திய நாட்டில் நம் புழக்கத்தில் இருக்கின்ற சோதிட முறையானது கிழக்கத்திய நாடுகளுடைய முறை. இந்த கிழக்கத்திய நாடுகளும் மேற்கத்திய நாடுகளும் ராசிகளும் நட்சத்திரங்களும் கோள்களினுடைய காரகத்துவங்களும் அடிப்படை குணங்களும் பெரும்பாலும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கிறது. ஆனால் மேற்கத்திய நாடுகளில் நம்முடைய அயனாம்சத்தை விட்டுவிட்டு அவர்கள் பார்வையை வைத்துக்கொண்டு மிக அழகாக துல்லியமாக தன்னுடைய கருத்துக்களை சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். அங்கே நட்சத்திர சித்தாந்தம் மிக உயர்ந்த நிலையில் எடுக்கப்படுகிறது. அது இப்பொழுது இந்த கேபி முறையின் மூலமாக உயர்தர நட்சத்திர சித்தாந்தத்தில் இருக்கின்ற பல்வேறு கருத்துக்கள் நம்முடைய ட்ரேடேஷன் அஸ்ட்ராலஜிக்குள் எல்லாம் புகுந்து கொண்டு விட்டது. உதாரணத்துக்கு இப்பொழுது லக்னம் நின்ற நட்சத்திரம் என்ற வார்த்தை வருகிறது, சந்திரன் நின்ற நட்சத்திரம் என்ற வார்த்தையெல்லாம் வருகிறது. நாம் எல்லாம் 4 பாதங்களில் 4 இடங்களில் அம்ச கட்டங்களை போட்டுக்கொண்டு சோதிடத்தை பார்த்து கொண்டு இருப்பதுதான் நம்முடைய பாரம்பரிய வழக்கமாகவும், அதோடு திசாபுத்தியை வைத்துக்கொண்டு நம்முடைய எலிவேஷன் சோதிடத்தினுடைய அழகை ஆய்வை ஆராய்ந்து அதன் மூலமாக கருத்துக்களை சோதிட உலகத்துக்கு சொல்லிக் கொண்டிருப்பது கிழக்கத்திய முறையினுடைய அடிப்படை செய்திகளாகும். ஆனால் கேபி முறையானது இந்த இரண்டு அமைப்புகளினுடைய கட்டமைப்பில் இருக்கின்ற சரியான செய்திகளை உள்ளே எடுத்துக்கொள்கிறது. எப்படி நட்சத்திரங்கள் என்ன செய்கின்றன என்கின்ற செய்தியை மேற்கத்திய நாடுகளிலிருந்து கேபி முறை எடுத்துக்கொள்கிறது. எப்படி என்றால், இன்று சந்திரன் மேச ராசியில் இருந்து கொண்டு அஸ்வினியினுடைய வானமண்டலத்தினுடைய முதல் நட்சத்திரத்தில் சென்று கொண்டிருப்பதால் இந்த அஸ்வினிக்குரிய நட்சத்திரமாகிய கேது எங்கே உள்ளது? கேது இருக்கின்ற இடம் பெரியோர்களே, சூரியனுடைய சிம்ம ராசியில் இருந்து கொண்டு உத்திரம் நட்சத்திரத்தில் சூரியனுடைய இரண்டு பலன்களை இன்று கேது செய்து கொண்டு இருக்கிறது. அந்த கேது நிற்கின்ற நட்சத்திரமாகிய சூரியன் சோதிடத்திற்குரிய மிதுன ராசியில் இருந்து கொண்டு இந்த கருத்தரங்கத்தை மிதுன சூரியன் என்று நடத்தி கொண்டிருக்கிறான் பெரியோர்களே. ஆக இன்று பலம் அத்தனையும் மிதுன சூரியன் தான். இதுதான் மிக மிக முக்கியமானது. இப்பொழுது 1-13 வரை சந்திரன் கேதுவனுடைய நட்சத்திரத்தில் குருவனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கிறான். பின்பு சனியனுடைய உபநட்சத்திரத்துக்கு மாறிவிடுகிறான். இப்பொழுது வானமண்டலத்தினுடைய லக்னம் கன்னியிலே அஸ்தத்தில் சென்று கொண்டு இருக்கிறது. இதுதான் ரூலிங் பிளானட்னு கேபி முறையில் சொல்றோம். லக்னம் நின்ற நட்சத்திரமாகிய சந்திரன், லக்னாதிபதி புதன், சந்திரன் நின்ற கேது, சந்திரன் நிற்கின்ற ராசி மேஷம், அதற்கு அடுத்தபடியாக இன்றைய நாளதிபதி சனி என்ற இந்த 5 கோள்களை வைத்துக்கொண்டு நீங்கள் வீட்டில் அமர்ந்து கொண்டால் பொழுதுக்கும் வரக்கூடியவர்கள் இந்த கன்னிலக்கணம் முடியும் வரை இந்த 5 கோளுக்கு தொடர்புடையவர்கள் தான் உங்கள் வீட்டு வாசப்படிக்குள் வர முடியும். இதுதான் கிருஷ்ணமூர்த்தி பத்ததி முறை. இதற்கு தமிழில் உயர்தர நட்சத்திர முறை என்று ஒரு பெயரும் உண்டு. கிருஷ்ணமூர்த்தி பத்ததியை பொறுத்தவரை கிருஷ்ணமூர்த்தி பத்ததி என்றால் என்ன என்று ஒரே நிமிடத்தில் விளக்கிவிடலாம். நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். ஒரு நிமிடத்தில் கிருஷ்ணமூர்த்தி பத்ததியை நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த 4 பாதங்களை தவிர்த்து நிறுத்திவிட்டு ஒரு நட்சத்திரத்தை எடுத்து 13 பாகை 20 கலையை 9 பகுதிகளாக KS Krishnamurthy பிரிக்கிறார். 13 20 60ஆல் பெருக்குனீங்கன்னா 750 கூட்டல் 20 800 கலை. அதையே 60ஆல் பெருக்குனீங்கன்னா 48,000 விகலை. அதையே 120 ஆண்டு விம்சோத்திரி திசையால் வகுத்தீங்கன்னா 400 விகலை. இப்போ கேது அஸ்வினியில் இருக்கிறனால முதல் 7ஆல் பெருக்குனீங்கன்னா வர்ற தூரம் கேது திசை, கேது புத்தி, அது கேதுவோட சப்லாட். அடுத்த திசா என்னங்க? சுக்கிரன். அப்போ அடுத்தது சுக்கிரன், அப்படியே தொடர்ந்து புதன் முடியும். இப்படியே 27 நட்சத்திரத்துக்கு 9 9 பிரித்து வருது. 27 பெருக்கல் 9 243. இந்த 243ஓட சூரியனுடைய கிருத்தி உத்தரம் உத்திராட நட்சத்திரத்திலே ராகு நட்சத்திரங்கள் இரண்டாக பிரிந்து 3 ராகு நட்சத்திரங்கள் அதிகமாக வந்து விடுகிறது. அதேபோல் குருவனுடைய புனர்பூசம் விசாகம் பூரட்டாதியில் இருக்கின்ற சந்திரனுடைய உபநட்சத்திரங்கள் 2 ராசிக்கு பிரிந்து 3 அதிகமாக வந்து 243ஓட 3 சந்திர உபநட்சத்திரங்கள் 3 ராகுவனுடைய உபநட்சத்திரங்கள் அதிகமாக வந்து 249, 180 பாகை 249ஆக, 360 பாகை 249ஆக 108 பாதங்களுக்கு பதிலாக பிரிக்கப்படுகிறது. பிரிக்கப்பட்ட பின்பு 2 வார்த்தைகள் பெரியோர்களே, ஒன்று பாவகம், இன்னொன்று கோள்கள். இந்த பாவக நிலைதான் ஒரு மனிதன் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பிறக்கின்ற பொழுது அவனுடைய விதியை நிர்ணயிக்கக்கூடிய அற்புதமான விஞ்ஞான ரீதியான முறையை KS Krishnamurthy இந்த உலகத்திற்கு பரிசாக கொடுத்திருக்கார்.
பாவக கணிதம் என்ற ஒன்று, நாமளே பாவக ஆரம்பம், பாவம் மத்தி, பாவம் முடிவு என்று சொல்கிறோமே, அதை விஞ்ஞான ரீதியாக KSK போட்டு இந்த உபநட்சத்திரங்கள் ரீதியாக கணக்கை போட்டு விடுகிறார். அடுத்தபடியாக கோள்கள் எந்த பாகையில் நிற்கிறது என்று எடுத்துக்கொண்டு இந்த 249க்குள்ளே எந்த ராசியிலே, எந்த நட்சத்திரத்திலே, எந்த உபநட்சத்திரத்தில் இருக்குது. ஆக 12 பாவக ஆரமுனையினுடைய உபநட்சத்திரங்கள், 9 கோள்கள் நின்ற நட்சத்திரங்கள், 9 கோள்கள் நின்ற உபநட்சத்திரங்கள். ஆக 12, இதில் ஒரு 9 21, மறுபடியும் ஒரு 9 30க்குள்ளே நீங்கள் பிறந்து இந்த காலத்தில் இந்த நிமிஷத்தில் என்ன நடக்குதுன்னு அற்புதமாக சொல்லிடலாம். ஆனால் ஆழ்ந்த பயிற்சி வேணும். இப்போ நான் உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தை சொல்கிறேன். இது மனிதனத்தில் எளிமையாக கிடைக்காத ஒரு ஜாதகத்தை உங்களுக்கு சொல்கிறேன் நான். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 7 ஆகஸ்ட் 1949 11:40 மணிக்கு காஞ்சிபுரத்தில் ஒரு மனிதன் பிறந்திருக்கிறார். இப்போ இந்த மனிதன் இன்று சந்திரன் நிற்கின்ற மேசம் அந்த மனிதனுக்கு லக்னமாக வருகிறது. லக்னம் பரணி நட்சத்திரத்தில் சென்று கொண்டிருக்கிறார். சந்திரன் இந்த மனிதனுக்கு உத்திராடத்திலே மகர ராசியில் சென்று கொண்டு இருக்கிறது. இப்பொழுது நாம் இந்த மனிதனுடைய கல்வி என்ன, தொழில் என்ன என்கின்ற அற்புதத்தை பார்க்க இருக்கிறோம். நான் சொல்லுகின்ற வார்த்தையை கவனியுங்கள். அற்புதத்தை பார்க்க இருக்கிறோம். கல்வி என்பது கேபி முறையில் 4, 9, 11 உபநட்சத்திரங்களை ஆய்வு செய் என்று உத்தரவிடுகிறார். நாலாவது இடம் பூசம் நட்சத்திரத்தில் சென்று செவ்வாய் பூசத்தை 9 பகுதியாக பிரிக்கின்ற பொழுது செவ்வாயினுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கின்ற பொழுது இந்த மனிதன் பிறந்திருக்கிறார். லக்னாதிபதியான செவ்வாய் இந்த மனிதன் பிறந்த பொழுது மிதுன ராசியில் இருந்து கொண்டு திருவாதிரை நட்சத்திரத்தில் சென்று கொண்டிருக்கிறார். நான் எல்லா கூட்டங்களிலும் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன், ஒரு மனிதனுடைய அறிவினுடைய அளவு என்பது, எக்ஸ்ட்ராக்ட் ஆஃப் நாலேஜ் என்பது அந்த மனிதனுடைய மிதுனத்தை பொறுத்தது. மிதுன ராசிக்கு எக்ஸ்ட்ராக்ட் ஆஃப் நாலேஜ், அறிவினுடைய அளவு என்று KS Krishnamurthy ஐயா அவர்கள் குறிப்பிடுகிறார். அப்படிப்பட்ட செவ்வாய் அந்த அறிவினுடைய அளவான இடத்தில் இருந்து கொண்டு அங்கிருக்கின்ற ராகுவனுடைய நட்சத்திரத்தில் சென்று ராகு மீன ராசியில் ரேவதியில் சென்று கொண்டிருக்கிறான். இன்னொரு அறிவினுடைய ஆழமாகிய புதனுடைய நட்சத்திரத்தில் குருவனுடைய வீட்டில் சென்று கொண்டிருக்கிறார். இப்பொழுது 9ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது குரு சுக்கிரன் என்று பூராடத்தில் போய் அதை 9 பகுதிகளாக பிரிக்கிற பொழுது சூரியனுடைய உபநட்சத்திரம், சூரியன் ஆயில்யத்தில் நின்று கொண்டு அடுத்த அற்புதமான அறிவினுடைய அளவாக இருக்கிறது. இந்த ஆயில்யம் நட்சத்திரத்தை பொறுத்தவரையும் இப்பொழுது லக்னம் சென்று கொண்டு இருக்கிறது. இந்த அஸ்த நட்சத்திரத்தை பொறுத்தவரையும் என்ன சிறப்பு என்றால் சந்திரனும் புதனும் தொடர்பு கொள்கிறார்கள். அறிவை தொடர்ந்து மனதின் மூலமாக சிந்தனையை ஏற்படுத்துபவன் தான் சந்திரன். துல்லியமான கணக்கையிலையும் மதி நுட்பத்தையும் செய்பவன் தான் புதன். ஆக இந்த இரண்டு இடமும் நம்முடைய ராசி மண்டலத்தில் மிக மிக முக்கியமான இடம். ஒன்று ரேவதியில் செல்கிறது, இன்னொன்று ஆயில்யத்தில் செல்கிறது. இந்த நிழல் கோள்களான நோடு என்று சொல்லுகின்ற ராகு கேதுக்கு மட்டும் அது செல்கின்ற நட்சத்திரத்தையும் பார்க்கின்ற பொழுதுதான் இங்கு ராகு செல்லுகின்ற ரேவதி எடுத்துக்கொள்கிறோம். இறுதியாக 11 சனி வருகிறது. சனி கேதுவினுடைய நட்சத்திரத்தில் இருந்து கொண்டு கேது செவ்வாயில் மிதுனத்தில் இருக்கிறது. இந்த மனிதன் என்ன படித்திருப்பான் என்பதுதான் கேள்வி. எப்பொழுது சூரியன் தொடர்பு கொள்கிறானோ அந்த சூரியன் நிற்கின்ற நட்சத்திரத்தை நாம் எடுத்துக்கொண்டால் புதனுடைய நட்சத்திரத்தில் இருந்து கொண்டு அந்த சூரியனுக்கு நேர் எதிரே 180 டிகிரியில் குருவும் சந்திரனும் சூரியனை பார்க்கிறார். ஒரு நண்பர் இப்பொழுதுதான் சொன்னார்கள், நான் ஒருவர் மருத்துவர் என்றால் உடனே பார்த்து விடுவேன், ஒருவர் IAS என்றால் உடனே சொல்லிவிடுவேன். KSKனுடைய செய்தி என்னவென்றால், if there is any connection between sun and Jupiter, குருவுக்கும் சூரியனுக்கும் தொடர்பு ஏற்பட்டால் அந்த மனிதன் ஒரு மருத்துவன் என்று KSK எழுதுகிறார். ஆக இந்த குருவும் சூரியனும் பார்த்து இந்த மனிதனை மருத்துவன் ஆக்குகிறது. கேது கன்னி ராசியில் மருத்துவ ராசியில் நின்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது மருத்துவ ராசிக்கு உண்டான கன்னி ராசியில் பூமி கன்னி ராசியை நோக்கி வானத்தில் சென்று கொண்டிருக்கிறது. இதுதான் சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி என்று கேபி முறையை சொல்லுகிறோம். ஆக பெரியோர்களே, சான்றோர் பெருமக்களே, ஜோதிட ஆய்வாளர்களே, இப்பொழுது இந்த செவ்வாயானது மேசத்தில் உரியவனாக ஆகி விருச்சிகத்திற்கு ஒன்று, இன்னொன்று அஷ்டமத்திற்கான 8ஆம் இடத்திற்கு உரியவனாகி மிதுனத்தில் நின்று கொண்டிருக்கிறான். ஆக செவ்வாய் மிதுனத்தில் இருப்பதால் மருத்துவத்தில் என்ன துறையை படித்திருப்பான்? யார் வேணாலும் சொல்லாங்க.
செவ்வாய் மிதுனத்தில் இருக்கிறது. இந்த குருவும் சூரியனும் பார்த்து கொள்கிறார்கள். சந்திரனும் சேர்ந்து குருவை பார்க்கிறது. நம்ம சொல்றோமே கஜகேசரி யோகம் சொல்றோம். இந்த மிதுனம் எந்த ராசிகளை குறிக்குதுங்க? உடல் பாகத்தில் புரியல. புஜங்களை குறிக்குதுங்க ஐயா. முகத்தில காதை குறிக்குது. இந்த மனிதன் டிஎல்ஓ காது குறித்து அறுவை சிகிச்சை செய்வதற்குண்டான படிப்பை படித்திருக்கிறான். அதற்குண்டான நிலையை கோள்கள் காட்டுகிறது. இதற்கு மேல நாம எங்க சார் போய் ஜோதிடத்தை வந்து ஆய்வு பண்றதுக்கு இருக்குது? இப்ப நாம தொழிலுக்கு போகலாம். ரெண்டாவது உபநட்சத்திரம் கேது. அவன் கன்னியில உடல் நலத்தை ஆய்வு செய்கிற இடத்தில் இருந்துட்டு சித்திரை நட்சத்திரம் செவ்வாய்க்குள்ள போறான். அந்த செவ்வாய் காற்று ராசின்னு சொல்ற இந்த மிதுனத்தில் இருந்து கொண்டு காதை செக் பண்ணி அதுக்குண்டான மருத்துவத்தை பார்க்க சொல்லி அதன் மூலமாக வருமானத்தை ஈட்டுகிறான். ரெண்டாம் இடம் என்பது வே ஆஃப் இன்கம், வருமானம் வருகின்ற வழி. ஆறாம் இடத்தை எடுத்துக்கொண்டால் இந்த ரணரோக சத்துருவை தாண்டி நாம் என்ன பணியை செய்கிறோம் என்பது அது சனியாக வந்து அந்த சனியும் மீண்டும் கேதுவில் இருக்கிறான். கேது செவ்வாயிலிருந்து அந்த காதை வலுப்படுத்துகிறார். இறுதியாக 11ஆம் இடத்திற்கு செல்லும் பொழுது சனி கேதுவில் நின்று அந்த செவ்வாயை வலுப்படுத்தி மேலும் மேலும் வளர்ச்சி அடைகிறான். இந்த மனிதனுடைய வீடு கிட்டத்தட்ட ஒரு மைலுக்கு இருக்குது காஞ்சிபுரத்தில். அந்த வீட்டில் தான் டிஎல்ஓனுடைய மாவட்ட அமைப்பு இருக்குது. அந்த காது மூக்கு தொண்டை குறித்து அந்த வீட்டில் எல்லா ஆராய்ச்சியும் அந்த மாவட்டம் சார்ந்து நடக்குது. அதுக்கு அடுத்தபடியாக இந்த மனிதனுடைய படிப்பை மட்டும் நான் வாசிக்கிறேன். இதுபோன்ற ஜாதகத்தை இந்த கூட்டத்தில் இருக்கின்றவர்கள் எங்காவது இதுவரை பார்த்ததுண்டா என்று பாருங்கள். பேசிக்கலி இவர் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி, அதுக்கடுத்தது எம்பிபிஎஸ் டிஎல்ஓ, அப்புறம் எம்பிஏ ஹெச்ஆர் பண்ணியிருக்காரு, MSc microbiology, MSc MA health sciences பண்ணியிருக்காரு, MPhil hospital management, PhD management in women படிக்கிறாரு. அதுக்கு அடுத்தது டிஹெச்எம்எம்னு ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சிருக்காரு. கடைசியாக டிப்ளமோ இன் ஹெச்ஆர் படிச்சிருக்காரு. இது எல்லாமே மருத்துவமும் மருத்துவம் சார்ந்து படிச்சிருக்கார். இதை தவிர இவர் வேற படிப்பை படிச்சிருக்கார். யாராவது அந்த கூட்டத்தில் சொல்ல முடியுங்களா? அதுதான் இந்த ஜாதகத்தினுடைய அற்புதமே.
மீண்டும் சொல்றேன், குரு சனி கேது செவ்வாயோட தொடர்பு கொள்ளுது, புதன் கூட வேலை செய்யுது. மிதுன ராசியும் கன்னி ராசியும் தான் அடிப்படையாக இந்த மனிதனுக்கு இரண்டு புதனுடைய ராசிகளாக இருந்து வருது. பெரியோர்களே, அற்புதத்தை பாருங்கள். இந்த குரு சூரியனை பார்க்கிறது, கூட சந்திரன் சூரியனை பார்க்கிறது. குரு சூரியன் மருத்துவரோடு மட்டுமல்லாமல் இவர் சட்டம் படித்து இவருடைய காரில் ஒரு பக்கம் மருத்துவ சிம்பலும் இன்னொரு பக்கம் இந்த லாயர் சிம்பலும் போட்டு காலையில் கோர்ட்டுக்கும் மாலையில் டிஎல்ஓவுமாக இரண்டு இடங்களிலும் இவர் பணியாற்றி கொண்டிருக்கிறார். இவர் வீட்டிலே நான் கேபி முறையை நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது அவரும் வந்து உட்கார்ந்து கேட்கின்ற பொழுது நான் என்ன சொன்னேன் என்றால், இந்த மனிதனுக்கு மேன் ஆஃப் எக்ஸலன்சிங்கிற விருதை இந்திய அரசு கொடுக்குது அப்படின்னு சொல்கிறேன். அவர் 5 நிமிஷம் கழிச்சு வீட்டுக்குள்ளே போய், நான் இது வரைக்கும் இப்படி ஒரு கேபி முறை அதிசயத்தை பார்க்கவே இல்லை, எனக்கு மேன் ஆஃப் எக்ஸலன்சி ஏற்கனவே இந்திய அரசு கொடுத்ததுன்னு அந்த சான்றிதழை கூட்டத்தில் காட்டினார். இதுதாங்க இந்த கேபி முறையின் மூலமாக நாம் கண்டுபிடிச்சது. ஆக நட்சத்திர சித்தாந்தங்களையும் உபநட்சத்திரையும் இணைத்து வான மண்டலத்தில் இயங்குகின்ற இயக்கத்தோடு தொடர்படுத்தினோமானால் துல்லியமாக அத்தனை பலன்களையும் தெளிவாக நம்மால் சொல்ல முடியும் என்பதை உங்களிடம் ஷேர் செய்வதற்காகத்தான் நான் இங்கு வந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட நான் 50 ஆண்டுகளாக ஜோதிட உலகத்திலிருந்து 2001ஆம் ஆண்டு என்னை உலகத்தின் தலை சிறந்த கிருஷ்ணமூர்த்தி பத்ததி ஆய்வாளர் என்ற உலக அரங்கில் என்னை தேர்ந்தெடுத்தார்கள். தமிழ்நாட்டின் முதல் கேபி முறையினுடைய PhDயை படித்து நான் கோவை கற்பகம் பல்கலைக்கழகத்திலே புரொஃபஸர் பணியை பணியாற்றி இப்பொழுது வள்ளல் பெருமானுடைய பணியை எடுத்து செய்து கொண்டு வருகிறேன். தியானம் போன்றவை. சோதிடம் என்பது வருகின்ற அத்தனை மாணவர்களுக்கும் சொல்லிக் கொடுப்பது. சோதிடம் கேபி முறை என்பது நமது உயிர் மூச்சு. இதுவரை 5000 மாணவர்களை தமிழகம் முழுவதும் உருவாக்கி அவர்கள் அத்தனை பேரும் இந்த சப்ளாடு தீரை எடுத்து மிக துல்லியமான பலன்களை சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். ஆக இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த இந்த சோதிட அமைப்புக்கும் பாலசுப்ரமணியம் ஐயாவுக்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற பெரியோர்களும் கவனித்துக் கொண்டிருக்கின்ற மேடையில் இருக்கின்ற சான்றோர் பெருமக்கள் அத்தனை பெரியோர்களையும் வணங்கி வாழ்த்துக்களை கூறி மீண்டும் அடுத்த வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம், விடைபெறுகிறேன் பெரியோர்கள்.